லேடிஸ் இது ஸ்பெஷலாக கேட்டுக்குங்க. ஜென்ஸுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு நான் அதை பிறகு சொல்கிறேன். பட் லேடிஸ், நீங்கள் ஏதாவது ஒரு டிஸ்கஷனுக்கு போகும் பொழுது நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்களுக்கு விளங்கப்படுத்தணும், அதை அவங்க நல்லா கிராப் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படியா இருந்தால், ரைட், நீங்கள் ஷோர்ட்டாக உடுத்திட்டு போனால் பரவாயில்ல, ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் உட்கார்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்தா கூட அவங்க வந்து உங்களுடைய கால்களை தான் அதிகமாக பார்ப்பாங்களே ஒழிய நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கிராப் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நார்மலாக சோஷியலைஸாக இல்லாட்டி சமூகத்தில் இதெல்லாமே ஓகே. ஆனால் தொழில் தொடர்பான ஏதாவது ஒரு டிஸ்கஷனுக்கு போகும் பொழுது மட்டும் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் இப்போ பொதுவாக இப்போ டிவி ஷோஸ் அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், அந்த மாதிரி ஷோர்ட்ஸ் எல்லாம் உடுத்திருப்பாங்க. ஏன்னா க்ரூம் பண்ணுறவங்க அந்த மாதிரி அவங்க ஷோர்ட்டாக உடுக்க வச்சு இல்லாட்டி அந்த மாதிரி செய்வாங்க. ஏன்னா அதிகமாக ஆண்கள் மிக மிச்ச நேரமாக ரொம்ப நேரமாக அந்த ப்ரோக்ராமை பார்க்கணும், பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியெல்லாம் செய்கிறது உண்டு, ரைட். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. பட் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்கிற விஷயத்தை அக்ரி பண்ண வைக்கணுமா இருந்தால் நம்ம சொல்கிறது அவங்களுக்கு முழுசாக போய் சேரணும்ல. அப்போ அவங்க கவனம் வந்து நம்ம சொல்கிற விஷயத்தில் இருக்கணும். அதனால முடிஞ்ச அளவு ஐ கண்டாக்டை வச்சுட்டு பேசுங்க. அதை நம்புங்க. நீங்கள் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு போய் சேரும், ரைட். அண்ட் ஜென்ஸுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் போய் உட்காரும் பொழுது கால்களை விரிச்சுக்கிட்டு மட்டும் உட்காந்துடாதீங்க, ரைட். நீங்கள் அப்படி உட்காந்தீங்களா இருந்தால் அந்த காலத்தில் இல்லாட்டி இப்பையும் எப்பயுமே குரங்குகளுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. தன்னுடைய சண்டை போடுறதுக்கு பதிலாக இல்லாட்டி நிறைய தன்னுடைய வன்முறையை காட்டுறதுக்கு பதிலாக தன்னுடைய ஆணவத்தையும் தன்னுடைய கோபத்தையும் காட்டுறதுக்கு ஆண் குரங்குகள் என்ன செய்யும்னா, குரங்குகள் மத்தியில் சண்டையை போட்டுட்டு போய் காலை விரிச்சுக்கிட்டு தான் உட்காருமா, ரைட். அப்படி உட்காரும் பொழுது தான் தான் பெரியவன், தனக்கு கீழே தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அந்த குரங்கு அந்த இடத்துல உட்காந்துருக்குமா. ஸோ அப்படி ஒரு எண்ணம் குரங்குகள்கிட்ட இருக்குது. அப்போ குரங்குலேருந்து தான் மனுஷன் பிறந்தான் அப்படிங்கிற நம்ம பேசுகிற நாங்கள். ஸோ ஒரு மனுஷனாக இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கும். உடல் மொழியில் மிக முக்கியமானது ஒன்று தான், நீங்கள் எந்த இடத்துல போனாலும் கால்களை விரிச்சிட்டு போய் உட்காராதீங்க. அப்படி உட்காரும் பொழுது நீங்கள் தான் அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்துகிறவராக மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு தோணும். அதனால் நீங்கள் கால்களுக்கு மேலே காலை போடுறீங்களா, அப்படி இல்லாட்டி கால்களை ஒடுக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப அடக்கமாக கால்களை வச்சுட்டு நீங்கள் பேசுனீங்களா இருந்தால் நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு போய் சேரும். அதே மாதிரி அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. ஸோ அந்த டிஸ்கஷன் வந்து ஒரு சுமூகமான ஒரு டிஸ்கஷனாக இருக்கும். ஒரு மேலதிகாரி தன்னோட வேலை செய்கிறவங்க எல்லாரும் தன்னை வந்து விரும்பணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற ஒரு மேலதிகாரியாக இருந்தால் மற்றவங்களுக்கு எதிராக அவங்க வந்து உட்காரக்கூடாது. அதாவது இவங்க இங்கேருந்து பார்க்கணும், ஊழியர்கள் அவங்கள ரைட் ஆப்போசிட்டாக இருந்தால் அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா இருந்தால் அந்த அதிர்வுகள் வந்து எப்பயுமே ஒரு பணிவை இல்லாட்டி என்ன மாதிரி ஒரு அடிமைப்படுத்துகிற மாதிரி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆர்டர் பண்ணுற ஒரு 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 சமிக்ஞையை ஒரு சிக்னலை தான் கொடுக்கும். ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது இப்போ நாங்கள் சொல்கிற விஷயத்தை கூட அவங்க கிராப் பண்ணிக்க மாட்டாங்க, அதை ஞாபகத்துலேயும் வச்சுக்க மாட்டாங்க, ரைட். ஸோ அதனால நம்ம வந்து நேர் எதிராக இருந்தால் அந்த நான் சொன்ன அந்த அதாவது அவங்க விரும்பி வேலை செய்வாங்க இல்லாட்டி அவங்க விருப்பத்தோட ஒரு மேலதிகாரியை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எந்த அளவுலையுமே எதிர்பார்க்க முடியாது. இது வந்து ஒரு ஆஃபீஸ்களில் நடக்கிற மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ் ஒன்று. ஒரு கேபினுக்குள்ளே நீங்கள் நேரெதிராக உட்காந்துருந்தா அதை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் செப்பரேட்டாக கேபினுக்குள்ளே இருக்கிறீங்க, அவங்க வந்து உங்களை மீட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெளியில் போய் சத்தமாக எல்லாரோடையும் பேசலாம். That is no problem. But even though நீங்கள் ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸில் நீங்கள் முன்னுக்கு உட்காந்துருந்தீங்களா இருந்தால் அது வந்து எப்பயுமே ஒரு முரண்பாடான ஒரு கருத்தை கொடுக்கும். நீங்கள் எழும்பி போனோன்னே அவங்க அவங்களுக்குள்ள அதுக்கு பிறகு தான் அவங்க ரொம்ப சுமூகமாக நம்ம ரொம்ப ஒரு ஃபன் எடுத்துகிட்டு இல்லாட்டி ரொம்ப எப்படி ஒரு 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 நல்ல ஒரு என்வாயர்மெண்ட்டை உருவாக்கிட்டு அவங்க அந்த இடத்துல ரொம்ப ஃப்ரீடமாக இருப்பாங்க. நீங்கள் இருக்க வரையும் அவங்க உங்களுக்கு பணிஞ்சு இல்லாட்டி உங்களுடைய ப்ரெஷரில் அவங்க எல்லாருமே அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதையும் ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். ஒரு டீச்சர் நம்ம கிளாஸ் ரூமில் உட்காந்து நமக்கு படித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வைங்க. ஸோ அவங்களுடைய டேபிள் வந்து பொதுவாக சென்டரில் தான் இருக்கும். ஆனால் அவங்க படித்து கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய கவனம் வந்து அதிகமாக இடது பக்கமாக தான் இருக்கும், லெஃப்ட் சைடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய கவனம் அதிகமாக இருக்கிறனால லெஃப்ட் சைடில் அவங்க சொல்கிற விஷயங்கள் நிறைய லெஃப்ட் சைடுக்கு தான் வேவ், அந்த அலைகள் வந்து நிறைய போயிட்டு பாசிட்டிவாக அவங்களுக்கு போய் சேரும். இந்த பக்கம் பார்க்குறது ரொம்ப குறைவாக இருக்கும் வலது பக்கம். ஸோ பொதுவாக நீங்கள் ஒரு ஸ்டேஜில் கூட நீங்கள் ஒரு செட்டப்பை செஞ்சீங்களா இருந்தால் ஒரு பேசுகிறவங்களுடைய மேடை, ரைட், இல்லாட்டி அந்த போடியம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை நாங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னா இடது பக்கம் அதிகமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம நடுவில் வச்சா கூட அதிகமாக இடது பக்கம் பார்த்துப்பட்டா வலது பக்கம் உள்ளவங்களை வந்து மதிக்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒன்று வரும். அதனால் நம்ம இடது பக்கமாக போடியமை வைக்காமல் நம்ம வலது பக்கம் கோர்னரில் தான் பொதுவாக பேசுகிற போடியமை வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது அந்த அப்சர்வ் பண்ணுற நேரம் அவங்க நேரடியாக இப்படியே பார்ப்பாங்க, பார்த்துட்டு பேசுவாங்க, இடது பக்கம் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வலது பக்கம் பார்க்க வேண்டிய தேவையில்லை, வலது பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக சுவராக தான் இருக்கும். அப்போ அவங்க பார்த்துட்டு பேசும் பொழுது அந்த அலைகள் வந்து அந்த வேவ்ஸ் அந்த அறை முழுதுமே போய் சேரும். இதே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் நிறைய டிப்ஸோடு உங்களுக்கு நான் பேசியிருக்கிறேன். நாங்கள் பேசும் பொழுது எல்லாரும் அதை கிராப் பண்ணிக்கணும், அக்ரி ஆகணும், இல்லாட்டி நாங்கள் பேசுகிற விஷயங்கள் சக்ஸஸ் ஆகணும். ஏதோ ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் இல்லாட்டி யாரையோ ஆர்டர் பண்ணி அதை நம்ம செய்ய வைக்கணும் அப்படியா இருந்தால் எந்த டேபிளை யூஸ் பண்ணணும், எங்கே உட்காரணும், ரைட், எந்த சேரை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கு நான் இந்த சப்போர்ட்டை தந்துக்கிட்டே இருப்பேன், நீங்கள் என்னோட இருந்தீங்கன்னா. ஓகே, பாய் பாய்.